vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூரான்களின் வகைகள், அதை பற்றி தான் பார்க்குறோம். நியூரான் நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான பல்வேறு பணிகளை செய்யக்கூடியது. நியூரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தின் அடிப்படையில் பல்வேறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூரானுடைய வகையில் ஒரு முனை நியூரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது இதில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா செல் உடலம், ஒரு பக்கம் செல் உடலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சைட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ செல் உடலத்திலேருந்து ஒரு முனை மட்டும் நீண்டு, அதாவது இந்த நீண்டு இருக்கிற பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பகுதி தான் நீண்டு இருக்க பகுதி. இதை தான் என்ன சொல்லுவோம்னா ஆக்சான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு முனை நியூரானில் செல் உடலத்திலிருந்து நீண்டிருக்கக்கூடிய ஆக்சான் அதுவே டெண்டிரானாகவும் செயல்படும், ஆக்சானாகவும் செயல்படும், டெண்டிரானாகவும் செயல்படக்கூடியது ஒரு முனை நியூரான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இருமுனை நியூரான். இருமுனை நியூரான் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு செல் உடலம், ஒரு செல் உடலம் இருக்கிறது. இரண்டு பக்கம், இந்த இந்த பக்கத்தில் ஒரு ஆக்சான், இந்த பக்கத்தில் ஒரு ஆக்சான். அப்போது ஒரு செல் உடலத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிறது ஆக்சானாகவும் ஆக்சானாகவும் மறுபக்கத்தில் இருக்கிறது டெண்டிரானாகவும் டெண்டிரானாகவும் செயல்பட்டால் அது இருமுனை நியூரான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மூன்றாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது வகை இதுதான். செல் உடலத்திலிருந்து இது மூன்றாவது வகை. மூன்றாவது வகையில் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல் உடலத்தில் செல் உடலத்தில் இருக்கக்கூடியது பல்வேறு கிளைகளாக, இது பார்த்திங்கன்னா இந்த பகுதி ஆக்சானாக போகிறது, இது ஆக்சான். செல் உடலத்தில் ஒரு நீண்ட பகுதி ஆக்சானாகவும் செல் உடலத்தில் பல்வேறு பகுதிகள் கிளைகளாக உள்ள டெண்டிரானாகவும் செயல்பட்டால் அது பலமுனை நியூரான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த படத்தில் வச்சு நம்ம சொல்கிறது அதுதான். அப்போது நியூரான் வந்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறதுக்கு இந்த படத்தை வச்சு சொல்லிடுறோம். அப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முனை நியூரான் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு முனை நியூரான் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வகை நியூரான்களில் ஒரு முனை மட்டுமே சைட்டானில் இருந்து கிளைத்து காணப்படும். இந்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முனை நியூரானில் நியூரான்களில் ஒரு முனை மட்டுமே சைட்டானில் இருந்து கிளைத்து காணப்படும். இதுவே ஆக்சானாகவும் இதுவே ஆக்சானாகவும் டெண்டிரானாகவும் செயல்பட்டால் அது ஒரு முனை நியூரான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இருமுனை நியூரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுனை நியூரானில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட்டானிலிருந்து, அதாவது செல் உடலத்திலிருந்து செல் உடலத்திலிருந்து இரு நரம்பு நாரிழைகள் இருபுறமும் இணைக்கப்பட்டிருந்தால் அதில் ஒன்று ஆக்சானாகவும், ஒன்று எப்படி செயல்படுகிறதுனா ஒன்று ஆக்சானாகவும் மற்றொன்று டெண்டிரானாகவும் செயல்படும். அப்போ பலமுனை நியூரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட்டானிலிருந்து பல டெண்டிரான்கள் கிளைத்து ஒரு முனையிலும் ஆக்சான் ஒரு முனையில் காணப்படும். ஒரு முனையிலும் டெண்டிரான்கள் கிளைத்து ஒரு முனையிலும் ஆக்சான் ஒரு முனையிலும் காணப்படுவது பலமுனை நியூரான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பலமுனை நியூரானில் சைட்டானிலிருந்து பல டெண்டிரான்கள் கிளைத்து ஒரு முனையில் தான் ஆக்சான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த ஒரு முனை நியூரான், இருமுனை நியூரான், பலமுனை நியூரான் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஒரு முனை நியூரான் பார்த்தீங்கன்னா குழந்தை கரு வளரும் பொழுது ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படும் ஒரு முனை நியூரான். அதே நேரத்தில் முதிர் உயிர்களில் காணப்படாது. இருமுனை நியூரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுனை நியூரான் என்னென்னா எங்கே இருக்குன்னா நமக்கு கண் ரெண்டு இருக்குது. அப்போ கண்ணின் விழித்திரையில் காணப்படுகிறது. நாசித்துளை மூக்கு, அந்த நாசித்துளையில் உள்ள ஆல்ஃபா ஃபேக்டரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் காணப்படுகிறது. ஆல்ஃபா ஃபேக்டரி எபித்திலியத்தில் காணப்படுகிறது. பலமுனை நியூரான்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளையின், அதாவது மூளையில் புறப்பரப்பு பகுதி, மூளையின் புறப்பரப்பு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் பலமுனை நியூரான்கள் காணப்படுகிறது. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.